Hi hello friends, வணக்கம். Welcome to T N for Tech Tamil channel. ஒவ்வொரு மாதமும் ஐந்தாயிரம் ரூபாய் பென்ஷன் தரக்கூடிய மத்திய அரசினுடைய பென்ஷன் திட்டமான atal pension Yojana scheme பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம சேனல் அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒரு நிரந்தரமான வேலையில் இருக்கிறவங்க தங்களுடைய அறுபது வயதுக்கு அப்புறம் அந்த வேலையின் மூலமாக ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை பென்ஷனாக பெறுவாங்க. எந்த ஒரு ஆர்கனைஸ்டு செக்டரில் வேலை பார்க்காத நபர்களும் தங்களுடைய ஓய்வு காலங்களில் ஒரு நிலையான வருமானத்தை பெறணுங்கிற நோக்கத்தில் மத்திய அரசு கொண்டு வந்த திட்டம் தான் இந்த atal pension Yojana scheme. இந்த ஸ்கீமில் அன்ஆர்கனைஸ்டு செக்டரில் வேலை பார்க்குற எல்லா நபர்களும் தங்களுடைய அறுபது வயதுக்கு மேலே ஒரு நிரந்தரமான வருவாயை பெறலாம். எந்த வயதில் இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணுறீங்களோ அந்த வயதிலிருந்து உங்களுடைய அறுபது வயது வரைக்கும் இந்த ஸ்கீமில் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை நீங்கள் டெபாசிட் பண்ணணும். அறுபது வயதுக்கு அப்புறம் இந்த ஸ்கீமினுடைய அதிகபட்ச பென்ஷன் தொகையான ஐந்தாயிரம் ரூபாயை ஒவ்வொரு மாதமும் உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் வழங்குவாங்க. உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஸ்பௌஸ், அதாவது கணவன் இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுடைய காலத்துக்கு அப்புறம் அவங்களுடைய மனைவிக்கு இந்த ஸ்கீமின் மூலமாக பென்ஷன் வழங்குவாங்க. அவங்களுடைய வாழ்நாளும் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுடைய நாமினிக்கு ஒரு குறிப்பிட்ட மொத்தமான அமௌண்ட்டை இந்த ஸ்கீமின் மூலமாக வழங்குவாங்க. ஸோ இந்த atal pension Yojana திட்டத்தில் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுனால ஒரு நிலையான வருமானத்தை நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்களுடைய குடும்பமே பெறலாம். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இந்த ஸ்கீமை செயல்படுத்துறதுனால இது ஒரு safe and secure investment scheme. இந்த ஸ்கீமின் மூலமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியான வருமானத்தை உங்களுடைய அறுபது பேருக்கு மேலே நீங்கள் பெறலாம். கூடவே இந்த ஸ்கீமில் நீங்கள் டெபாசிட் பண்ணுற அமௌண்ட்டுக்கு income tax act under section eighty சியின் படி வரி விலக்கையும் பெறலாம். யாரெல்லாம் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயது பூர்த்தியான எல்லா நபர்களுமே நாற்பது வயதுக்குள்ளே இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணணும். ஸோ இந்த ஸ்கீமில் ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து நாற்பது வயதுக்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிஷன் என்னென்னா அந்த நபர் டேக்ஸ் பேயர், அதாவது வருமான வரி செலுத்தக்கூடிய நபராக இருக்கக்கூடாது. கூடவே போஸ்ட் ஆஃபீஸ் இல்லை ஏதாவது ஒரு நேஷனலைஸ்ட் பேங்க்கில் கட்டாயம் ஒரு சேவிங் அக்கௌண்ட் இருக்கணும். இது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமுக்கான மந்த்லி கான்ட்ரிபியூஷன் அமௌண்ட்டை உங்களுடைய சேவிங் அக்கௌண்ட்லேருந்தே நேரடியாக எடுத்துக்குவாங்க. ஸோ இந்த ஸ்கீமில் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா கட்டாயம் ஒரு சேவிங் அக்கௌண்ட் இருக்கணும். அடுத்து பென்ஷன் அமௌண்ட். இந்த ஸ்கீமில் ஐந்து விதமான கேட்டகரியில் பென்ஷன் அமௌண்ட் வழங்குறாங்க. மாத பென்ஷனாக ஆயிரம் ரூபாய், இரண்டாயிரம் ரூபாய், மூன்றாயிரம் ரூபாய், நான்காயிரம் ரூபாய், ஐந்தாயிரம் ரூபாய், இந்த மாதிரி ஐந்து விதமான பென்ஷன் தொகையை வழங்குறாங்க. ஸோ உங்களுடைய அறுபது வயதுக்கு அப்புறம் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை பென்ஷனாக பெற விரும்புகிறீங்களோ அந்த அமௌண்ட்டை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய வயது ப்ளஸ் பென்ஷன் அமௌண்ட் இந்த ரெண்டையும் பொறுத்து உங்களுக்கான மாத இன்ஸ்டால்மெண்ட் அமௌண்ட் ஃபிக்ஸ் ஆகும்.
இந்த பென்ஷன் தொகையை உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஸ்பௌஸுக்கும் வழங்குவாங்க. ரெண்டு பேருடைய வாழ்நாள் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுடைய குழந்தைகளுக்கு இந்த ஸ்கீமில் ஒரு மொத்தமான கார்பஸ் அமௌண்ட்டை வழங்குவாங்க. கார்பஸ் அமௌண்ட் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரம் ரூபாய் பென்ஷன் பிளானை நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா கார்பஸ் அமௌண்ட் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம், ரெண்டாயிரம் ரூபாய் பென்ஷனுக்கு கார்பஸ் அமௌண்ட் மூன்று லட்சத்தி நாற்பதாயிரம், மூன்றாயிரம் ரூபாய் பென்ஷன் அமௌண்ட்டுக்கு கார்பஸ் அமௌண்ட் ஐந்து லட்சத்தி பத்தாயிரம், நான்காயிரம் ரூபாய் பென்ஷன் பிளானை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா அதற்கான கார்பஸ் அமௌண்ட்டாக ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஐந்தாயிரம் ரூபாய் பென்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா அதற்கான கார்பஸ் அமௌண்ட்டாக எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஐந்தாயிரம் ரூபாய் பென்ஷன் தொகையில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய அறுபது வயதுக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் ஐந்தாயிரம் ரூபாய் பென்ஷன் தொகையை வழங்குவாங்க. உங்களுடைய வாழ்நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுடைய ஸ்பௌஸுக்கும் இந்த பென்ஷன் அமௌண்ட்டை வழங்குவாங்க. அவங்களுடைய வாழ்நாள் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுடைய குழந்தைகளுக்கு இந்த கார்பஸ் அமௌண்ட்டான எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயை மொத்தமாக வழங்குவாங்க. இந்த ஸ்கீமில் மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட் அமௌண்ட்டுங்கிறது உங்களுடைய வயது ப்ளஸ் எந்த பென்ஷன் அமௌண்ட்டை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து சேஞ்ச் ஆகும். ஒன்ஸ் இந்த ஸ்கீமில் மூன்றாயிரம் ரூபாய் பென்ஷன் தொகையில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் விரும்பும் பட்சத்தில் அந்த பென்ஷன் தொகையை ஐந்தாயிரம் ரூபாயை மாற்றலாமா அப்படின்னு நினச்சிங்கன்னா அதற்கான ஆப்ஷன்ஸையும் வழங்குறாங்க. கான்ட்ரிபியூஷன் அமௌண்ட்டை அதிகப்படுத்தி பென்ஷன் தொகையை ஐயாயிரம் அல்லது ரெண்டாயிரம் எப்படி வேணாலும் நீங்கள் மாற்றி அமைச்சிக்கலாம். மாற்றி அமைக்கும் போது அதற்குரிய கான்ட்ரிபியூஷன் அமௌண்ட்டை நீங்கள் செலுத்தி ஆகணும். இந்த ஸ்கீமில் இந்த பென்ஷன் அமௌண்ட்டுங்கிறது ஃபிக்ஸான அமௌண்ட். ஐயாயிரம் ரூபாய் பென்ஷன் தொகையை நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் ஐந்தாயிரம் ரூபாய் பென்ஷன் தொகையை இந்த ஸ்கீமின் மூலமாக வழங்குவாங்க. பென்ஷன் தொகை அதிகமாகவோ இல்லை கம்மியாகவோ இருக்காது, ஃபிக்ஸ்ட் அமௌண்ட்டை உங்களுக்கு வழங்குவாங்க. இந்த ஸ்கீமில் உங்களுடைய மந்த்லி கான்ட்ரிபியூஷன் அமௌண்ட்டை ஒவ்வொரு மாதமும் நீங்கள் செலுத்தலை அப்படின்னா அதற்கான பெனால்ட்டி சார்ஜஸாக ப்ரீமியம் செலுத்தக்கூடிய அமௌண்ட்டில் உள்ள ஒவ்வொரு நூறு ரூபாய்க்கும் ஒரு ரூபாய் வீதம் பெனால்ட்டி சார்ஜஸ் கட் பண்ணுவாங்க. இந்த ஏபிஒய் ஸ்கீமை யார் ரெகுலேட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஎஃப்ஆர்டிஏ, அதாவது Pension Fund Regulatory and Development Authority. அடுத்து ப்ரீமெச்சூர் க்ளோசர். ஒன்ஸ் இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஸ்கீமினுடைய இடைப்பட்ட காலங்களில் இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி உங்களுடைய அமௌண்ட்டை திரும்ப பெற விரும்புனீங்க அப்படின்னா ரெண்டு விதமான கண்டிஷனில் ப்ரீ க்ளோசர் பண்ணிக்கலாம். ஒன்று, அக்கௌண்ட் ஹோல்டருக்கு ஏதும் ஆகும் பட்சத்தில் இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி அவங்களுடைய நாமினி இந்த ஸ்கீமினுடைய அமௌண்ட்டை பெறலாம். இல்லை அக்கௌண்ட் ஹோல்டர் வேலண்டரியாக இந்த ஸ்கீமை விட்டு வெளியே வர விரும்பினாலும் இந்த ஸ்கீமை க்ளோஸ் பண்ணி உங்களுடைய அமௌண்ட்டை திரும்ப பெறலாம். இந்த ஸ்கீமினுடைய இடைப்பட்ட காலங்களில் அக்கௌண்ட் ஹோல்டருக்கு ஏதும் ஆகும் பட்சத்தில் அவங்களுடைய நாமினிக்கு ரெண்டு விதமான ஆப்ஷன்ஸை வழங்குவாங்க. ஒன்று, இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி இந்த ஸ்கீமில் உள்ள அமௌண்ட்டை அவங்க திரும்ப பெறலாம். ரெண்டாவதாக இந்த அக்கௌண்ட்டை அக்கௌண்ட் ஹோல்டரினுடைய அறுபது வயது வரைக்கும் கண்டினியூ பண்ணி அதற்கப்புறம் இந்த ஸ்கீமினுடைய பென்ஷன் அமௌண்ட் ப்ளஸ் கார்பஸ் அமௌண்ட்டை திரும்ப பெறலாம். இந்த அடல் பென்ஷன் யோஜனா ஸ்கீமில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இந்த ஸ்கீமினுடைய ஸ்டேட்மெண்ட், உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் அமௌண்ட்டை ஏபிஒய் ஸ்கீமினுடைய மொபைல் ஆப் மூலமாக நீங்கள் ரெகுலராக வாட்ச் பண்ணிக்கலாம்.
இந்த ஸ்கீமை ஒரு பேங்க்கில் நீங்கள் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் விரும்பும் பட்சத்தில் வேறு ஒரு பேங்க் எப்போ வேணாலும் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கூடவே நாமினேஷன் ஃபெசிலிட்டியும் வழங்குறாங்க. ஸோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது இந்த ஸ்கீமினுடைய நாமினியை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். என்ஆர்ஐ நான் ரெசிடென்ட் இந்தியனும் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த ஸ்கீமினுடைய கான்ட்ரிபியூஷன் சார்ட் பார்க்கலாம். எவ்வளவு பென்ஷன் தொகைக்கு எவ்வளவு ப்ரீமியம் நீங்கள் செலுத்தணும்னு இந்த அடல் பென்ஷன் யோஜனா கான்ட்ரிபியூஷன் சார்ட்டை பார்த்தாலே உங்களுக்கு புரியும். லெஃப்ட் சைடில் உங்களுடைய வயதை கொடுத்துருக்காங்க. அதற்கு ரைட் சைடில் ஆயிரம் ரூபாய் பென்ஷன் பிளான், அதற்கான கார்பஸ் அமௌண்ட் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம். ரெண்டாயிரம் ரூபாய் பென்ஷன் அமௌண்ட்டுக்கு கார்பஸ் அமௌண்ட்டாக மூன்று லட்சத்தி நாற்பதாயிரம். மூன்றாயிரம் ரூபாய் பென்ஷன் பிளானுக்கு கார்பஸ் அமௌண்ட்டாக ஐந்து லட்சத்தி பத்தாயிரம். நான்காயிரம் ரூபாய் பென்ஷன் பிளானுக்கு கார்பஸ் அமௌண்ட் ஆறு லட்சத்தி எண்பதாயிரம். ஐந்தாயிரம் ரூபாய் பென்ஷன் பிளானுக்கு கார்பஸ் அமௌண்ட்டாக எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்குறாங்க. அதாவது இந்த கார்பஸ் அமௌண்ட்டை உங்களுடைய நாமினிக்கு தான் வழங்குவாங்க. கான்ட்ரிபியூஷன் சார்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பதினெட்டு வயதில் ஐந்தாயிரம் ரூபாய் பென்ஷன் பிளானில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா மந்த்லி கான்ட்ரிபியூஷனாக இரநூத்தி பத்து ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு மாதமும் உங்களுடைய அறுபது வயது வரைக்கும் இரநூத்தி பத்து ரூபாய் நீங்கள் செலுத்தணும். குவார்டர்லி, அதாவது மூன்று மாதத்துக்கு ஒரு முறை செலுத்த விரும்புனீங்க அப்படின்னா அறுநூற்றி இருபத்தி ஆறு ரூபாய் நீங்கள் செலுத்தணும். ஹாஃப் இயர்லி ஆறு மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் செலுத்த விரும்புனீங்க அப்படின்னா ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒன்பது ரூபாய் நீங்கள் செலுத்தணும். அதே மாதிரி உங்களுடைய முப்பது வயதில் மூன்றாயிரம் ரூபாய் பென்ஷன் பிளானை நீங்கள் ஜாயின் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா மந்த்லி கான்ட்ரிபியூஷன் அமௌண்ட்டாக முந்நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபாய் நீங்கள் செலுத்தணும். குவார்டர்லி ஆப்ஷன், அதாவது மூன்று மாதத்துக்கு ஒரு முறை செலுத்த விரும்புனீங்க அப்படின்னா ஆயிரத்தி முப்பத்தி நான்கு ரூபாயும், ஆறு மாதத்துக்கு ஒரு முறை செலுத்த விரும்புனீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டு ரூபாய் நீங்கள் செலுத்தணும். உங்களுடைய அறுபது வயது வரைக்கும் நீங்கள் செலுத்துவீங்க. அறுபது வயதுக்கு அப்புறம் ஒவ்வொரு மாதமும் இந்த ஸ்கீமினுடைய கேரண்டீடு பென்ஷனான மூன்றாயிரம் ரூபாயை உங்களுக்கு வழங்குவாங்க. உங்களுக்கு ஏதும் ஆகும் பட்சத்தில் உங்களுடைய ஸ்பௌஸுக்கும் இதே பென்ஷன் தொகையை அவங்களுடைய வாழ்நாள் முழுவதும் வழங்குவாங்க. அவங்களுக்கும் ஏதும் ஆகும் பட்சத்தில் அடுத்து உங்களுடைய வாரிசுக்கு இந்த ஸ்கீமினுடைய கார்பஸ் அமௌண்ட்டான ஐந்து லட்சத்தி பத்தாயிரம் ரூபாயை மொத்தமாக வழங்குவாங்க. ஸோ இந்த ஸ்கீமில் ஒவ்வொரு மாதமும் நீங்கள் இரநூத்தி பத்து ரூபாயை சேமிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய அறுபது வயதுக்கு அப்புறம் ஃபேமிலி பென்ஷனாக ஐந்தாயிரம் ரூபாயை உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் பெறலாம். அதற்கப்புறம் உங்களுடைய வாரிசுக்கு மொத்தமான கார்பஸ் அமௌண்ட்டாக எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயும் இந்த ஸ்கீமின் மூலமாக அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். ஸோ உங்களுடைய வயது ப்ளஸ் நீங்கள் செலக்ட் பண்ணக்கூடிய பென்ஷன் பிளான் இதை பொறுத்து உங்களுக்கான மாத தவணை தொகை எவ்வளவுங்கிறத இந்த சார்ட்டை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த அடல் பென்ஷன் யோஜனா ஸ்கீமில் எங்கே ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கத்தில் உள்ள போஸ்ட் ஆஃபீஸ் அல்லது நேஷ்னலைஸ்டு பேங்க்கில் இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணலாம். ஸோ ஃபைனலாக அறுபது வயதுக்கு மேலே தங்களுடைய ஓய்வு காலங்களில் ஒரு நிலையான வருமானத்தை பெற விரும்புனீங்க அப்படின்னா இந்த அடல் பென்ஷன் யோஜனா ஸ்கீமில் ஜாயின் பண்ணி நீங்கள் பயன்பெறலாம். நீங்கள் ஃபேமிலி பென்ஷன் வாங்குறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குழந்தைகளுக்கும் ஒரு கார்பஸ் அமௌண்ட்டை மொத்தமாகவும் நீங்கள் கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.